இப்போலாம் ரிலீஸ் ஆகிற படத்தை விட ரீ ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையுது, பிச்சுக்கிட்டு ஓடுது அப்படிங்கிறத நாம் வந்து பல படங்களை பார்த்துருக்கோம். இப்போ கூட நம்ம சூர்யாவோட வாரணமாயிரம் வந்து சக்க போர்டு போட்டுட்ருக்கு. ஸோ இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம dhanush நடித்த மூணு படம் வந்து வேறு லெவலில் இப்போ ஹிட்டாக இருக்குது. இத்தனைக்கும் அந்த படம் ரிலீஸ் டைமில் மிகப்பெரிய தோல்வி படம். அந்த அனிருத்தோட இன்ட்ரோ படம் சாங்ஸ் எல்லாம் அதிரி புதிரி உலக லெவலில் ஹிட்டு கொலவரிலாம். ஆனால் அதுக்கு அப்படியே உல்டாவா இந்த படம் வசூலில் மிகப்பெரிய தோல்வி. இப்போ இந்த படத்தை ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தான் இயக்கியிருந்தாங்க. dhanushும் ஸ்ருதிஹாசனும் சேர்ந்து நடிச்சிருந்தாங்க. இப்போ இந்த படத்தை ரீரிலீஸ் பண்ணிருக்காங்க. குறிப்பாக கமலா தியேட்டரில் இந்த படம் ஒரு மிகப்பெரிய மாபெரும் மகத்தான சாதனையை பண்ணியிருக்கு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதாவது இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா நேரடியாக இந்த வருடம் புதிதாக ரிலீஸ் செய்யப்பட்ட படங்கள் ஜெயிலர், லியோ, வாரிசு, துணிவு, பொன்னியின் செல்வன் இரண்டாம் பாகம்னு எல்லாமே பேன் இண்டியா மாஸ் பிரம்மாண்டமான படங்கள். ஆனால் அந்த படங்களோட வசூலை இந்த மூன்று படம் வந்து ஓரங்கட்டிருச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. யார் சொன்னால் நம்ம கமலா தியேட்டர் ஓனரே சொல்லி ட்வீட் பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த படத்துக்கு டிக்கெட் ரேட் ஐம்பது தான், ஸோ அது வேறு விஷயம். ஆனால் இந்த படம் இந்த வருடம் ரிலீஸ் ஆன ஒரு மிகப்பெரிய ஹீரோக்களோட டைரக்டரோட படங்களை விட அதிக ஃபுட்பால் எண்ணிக்கை, அதாவது அதிக மக்கள் வந்து பார்த்த படம் அப்படிங்கிற பெருமையை மூணு படம் வாங்குது. இத்தனைக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் ஏதோ புது படத்துக்கு வர மாதிரி மிகப்பெரிய ஒரு ஆதரவை ரசிகர்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ dhanushுக்கான அந்த மாஸ் துளி கூட குறையல அப்படிங்கிறது தான் இதன் மூலம் நமக்கு தெரிய வருது. ஸோ இந்த மூன்று படம் ரிலீஸ் ஆகும்போது யாரெல்லாம் தியேட்டரில் பார்த்து ஃபீல் பண்ணீங்க, அந்த படம் அப்போ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா, இப்போ நீங்கள் இந்த படத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க, இது போன்று பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கு இருந்தால் அதை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள்.